பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இங்கே அப்போஸ்தலனாகிய பேதுரு பாருங்க, சங்கீதக்காரன் 16வது சங்கீதத்திலே இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லிய ஒரு தீர்க்க தரிசனத்தை இங்கே அந்த வசனத்தை மேற்கோள் காட்டி அவர் பிரசங்கம் பண்ணுகிறார். பாருங்க, கிறிஸ்துவானவர் பாருங்க, அவருடைய ஆத்துமா அவர் மரித்த பிறகு பாருங்க, அவர் தம்முடைய ஆவி ஆத்துமாவிலே பாருங்க, வேதம் சொல்லுகிறது, இங்க வேதம் சொல்லுது பாருங்க, என் ஆத்துமாவை பாதாளத்தில் என்னது விடீர். அப்போ பாருங்க, அவர் தம்முடைய ஆவி ஆத்மாவில பாதாளத்துக்கு என்ன செய்கிறார்? செல்லுகிறார். சென்று அங்கே பாருங்க, 3 நாள் 3 இரவு பாருங்க, நாம போக வேண்டிய, நம்ம எல்லாரும் பாவம் செய்தது நிமித்தம் நம்முடைய முடிவு என்னது? வேதம் தான் சொல்லுகிறது, நாம் மரித்த பின்பு பாருங்க பாதாளத்துக்கு சென்று அந்த நரகத்துக்கு சென்று இரவும் பகலும் அந்த அக்கினியினால் வாதிக்கப்படுவதுதான் பாருங்க பாவத்தில் வாழுகிற ஒவ்வொரு மனுஷனுடைய எதிர்காலமாக என்ன செய்கிறது இருக்கிறது. அப்போ அந்த நரக அக்கினியின் அந்த மகா பெரிய வேதனையிலிருந்து பாருங்க நம்ம எல்லாரையும் என்ன செய்ய வேண்டும்? ரட்சிக்க வேண்டும். நம்முடைய பாவத்துக்காக இயேசு சிலுவையிலே அத்தனை பாடுகளை சிலுவையிலே அந்த தண்டனையை அவர் அனுபவித்து விட்டார். இப்போ நம்முடைய பாவத்துக்கான முழு தண்டனை அவர் அனுபவிக்க வேண்டும் என்றால் இயேசு என்ன செய்யணும்? பாதாளத்துக்கும் செல்ல வேண்டும். அப்போதான் பாருங்க நம்முடைய பாவங்களுக்கான பரிபூர்ண பாவ நிவிருத்தி அவர் என்ன செய்ய முடியும்? உண்டாக்க முடியும். ஏனென்றால் நாம் பாவத்தின் நிமித்தம் இப்போ நித்திய நித்தியமாய் தேவனை விட்டு பிரிக்கப்பட்டு அந்த எரிகிற அக்கினியிலே அந்த நரகத்திலே தள்ளப்படுவதுதான் நம்முடைய எதிர்காலமாக என்ன செய்கிறது இருக்கிறது பாவத்தின் நிமித்தம். அப்போ அதிலிருந்து நம்மை மீட்க வேண்டும் என்றால் இயேசு நம்முடைய இடத்துல என்ன செய்ய வேண்டியிருக்கு? பாதாளத்துக்கு சென்று அந்த எரி நரகத்தினுடைய மொத்த தண்டனை அவர் எனது அனுபவிக்க வேண்டியதாக என்ன செய்கிறது இருக்கிறது பாருங்க. அப்போ அதனால தான் இங்க பார்க்கிறோம், இயேசு தம்முடைய ஆத்துமாவிலே அவர் பாதாளத்துக்கு என்ன செய்தார்? சென்று அங்கே 3 நாள் 3 இரவு நமக்காக அந்த பாருங்க நரகத்தின் வேதனையை அவர் என்ன செய்தார்? அனுபவித்தார் பாருங்க.